ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். அம்மா வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி நான் வந்து சிக்கன் பிரியாணி வந்து வீட்டில் செஞ்சுருந்தேன். அப்போ என் தம்பி ஃபோன் பண்ணி சிக்கன் பிரியாணிலாம் போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டான். அவனுக்காக தான் இன்றைக்கி வந்து ஆசையாக கேட்டானுங்கிறதுக்காக அவனுக்காக இன்றைக்கி வீட்டில் வந்து சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க நம்ம எப்படி சிக்கன் பிரியாணி செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது வந்து எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டே இப்போ தான் நாங்கள் வந்து பிரியாணியே போடுறோம். சின்ன பிள்ளைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் வந்து தீபாவளி பொங்கலுக்கு இதுக்கெல்லாம் வந்து பிரியாணி செய்வாங்க. அப்போ எல்லாம் எங்களுக்கு வந்து ஆசையாக இருக்கும், சரி பிரியாணி செய்கிறோம் அப்படின்னு. ஆனால் அப்போ வந்து கஷ்டப்பட்டனால நாங்கள் பிரியாணியெல்லாம் அதிகம் செஞ்சது கிடையாது. இப்போ தான் வந்து எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டே நாங்கள் பிரியாணியே செய்கிறோம். வாங்க நம்ம எப்படி பிரியாணி செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பிரியாணி செஞ்சு வந்து ஃபேமிலியோடு இன்றைக்கி நாங்கள் சாப்பிடுவோம். அதையும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வாங்க பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து சிக்கன் பிரியாணி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன்லாம் வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது வந்து பிரியாணி செய்கிறதுக்காக, இது பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி செய்கிறதுக்காக தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம பிரியாணிக்கு வந்து சிக்கனில் வந்து கொஞ்சமாக தயிரும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடலாம். தண்ணி இல்லாமல் வந்து சிக்கனை கொஞ்சம் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தயிர் இங்கே காட்ட போதும். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது சேர்த்து நல்லா வந்து கொஞ்சம் நேரம் வந்து ஊற வச்சிடலாம் சிக்கனை. தயிர் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் வந்து சிக்கன் வந்து ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். பார்த்தீங்கன்னா பிரியாணி செய்யறதுக்கு வந்து எல்லா பொருளும் நான் எடுத்து வச்சுட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா அரிசி பார்த்தீங்கன்னா எடுத்து ஊற வச்சிருக்கேன் ஒரு 10 நிமிஷம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதினா, கொத்தமல்லி, தக்காளி, பச்சை மிளகாய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கனில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் ஊற்றி கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம், எலுமிச்சப்பழம், அதுக்கப்புறம் பட்டை வகை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய் பொடி, மஞ்சத்தூள். இதான் பார்த்தீங்கன்னா இப்போ பிரியாணி செய்யறதுக்கான தேவையான பொருள். இப்போ அடுப்பே பற்ற வச்சாச்சு, பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி நல்லா ஹீட் ஆகிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயும் நல்லா ஹீட் ஆகிடுச்சு, பட்டை வகை சேர்த்துக்கலாம். கிண்டி விடுமா. பட்டை வகையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வதங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்துடலாம். கரண்டி எடுத்து வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து செவந்து வரட்டும் பொன்னிறத்துக்கு.
வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து செவந்துருச்சு. இப்போ வந்து புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். வாசம் வருதா? வருதா? இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து தக்காளியும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துக்கலாம். விக்கி போய் உப்பு எடுத்துறாப்பா. பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். கரண்டி இடுமா. பார்த்தீங்கன்னா மசாலாலாம் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கனை வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தயிரும் ஊற்றி ஊற வச்சுருக்கோம். இப்போ சிக்கனை சேர்த்துடலாம். ஒரு 10 நிமிஷம் வந்து சிக்கன் வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். தண்ணி விடும், அந்த அளவுக்கு நல்லா வேகட்டும். கொஞ்சமாக வந்து தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அரிசி சேர்த்துடலாம். அரிசி பார்த்தீங்கன்னா நான் 4 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். 4 டம்ளருக்கு வந்து 8 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம அரிசி சேர்த்துடலாம்.
பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எலுமிச்சை பழமும் புளிஞ்சு ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நல்லா அரிசி தெரிகிற அளவுக்கு வந்து நல்லா கொதிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தம் போட்டுடலாம். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ வந்து அரிசி தெரிகிற அளவுக்கு வந்து நல்லா கொதிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தம் போடலாம். பார்த்தீங்கன்னா பிரியாணிங்கிறது வந்து எப்பயாச்சும் தான் செய்வோம். அது இங்கே எங்கள் வீட்டில் நாங்கள் அதிகம் செஞ்சதே கிடையாது. இன்றைக்கி தான் வந்து பிரியாணி செய்கிறோம். அதையும் தம்பி ஆசைப்பட்டு கேட்டதுனால அவனுக்காக தான் இன்றைக்கி பிரியாணி செய்கிறேன். இன்றைக்கி சமைச்சு என் தம்பிக்கு தான் ஃபஸ்ட்டு சாப்பாடு கொடுக்கணும், சரியா? அது அப்படி கிடையாது. தீபாவளி பொங்கல்லாம் வரும். அதிகம் வந்து எல்லா வீட்லையும் செய்யும்போது நாங்கள் ஆசைப்பட்டு கேட்போம். அப்போ எங்கள் ஃபேமிலி கொஞ்சம் கஷ்டப்படுறதுனால பிரியாணிலாம் அதையும் செய்ய மாட்டோம். அப்போ தீபாவளி பொங்கலாகவே இருந்தாலும் கூட மீன் இல்லாட்டினா கறி அது ஒன்று இதான் சமைப்போம். நிறைய அதிகம் சமைக்க மாட்டேன். அரிசி பார்த்தீங்கன்னா அரிசி சேர்த்து வந்து நல்லா கொதிஞ்சிட்ருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் வந்து நம்ம தம் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் தான் வந்து தம் போடணும். நெருப்பு எடுத்து போட்டுடலாம். இப்போ அது மேலே வைக்கிறதுக்கு நல்ல ஒரு அழுத்தமான ஒரு கட்டையை இஞ்சி நசுக்கிற கல் எடுத்துட்டு வாப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா தம் போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா தம் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பிரியாணி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து சூப்பராக வந்திருக்கு. நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா வாசமாக இருக்குது. ரைஸும் பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்குது.
நல்ல வாசமாக இருக்குது.
நல்ல வாசமாக இருக்குது. சாப்பாடு சூப்பராக பொல பொலன்னு வருது பாருங்கள்.
பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, தம் பிரியாணி. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி வந்து அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசமாக இருக்குது, சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா சைடிஷாக வந்து சிக்கன் கிரேவி, வெங்காய பச்சடி இதுதான் சமைச்சிருக்கோம். இப்போ வந்து எல்லோரும் சாப்பிட்டு பார்க்கலாம். அப்பா போகலாமா? வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சுட சுட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் வெங்காய பச்சடி, சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிடலாம். மூணு லெக் பீஸ் வைக்கிறேன்.
லெக் பீஸ்லாம் போடாத.
வேணாம்,
லெக் பீஸே பிடிக்காது.
இங்கே வச்சிடுறேன், நான் மாற்றிக்கிறேன்.
பீஸ் நம்மளுக்கு ஆகாது.
வேண்டாம்,
இங்கே வைந்த சோறை என்ன அங்கே
இல்லை கறி எடுத்துறேன்.
போதும் போதும், சரி போதும்.
கறி ஃபஸ்ட் எடுத்து வைக்கிறப்ப எல்லாருக்கும். அப்போ அவங்க இதுல இருந்து
சோறு பிடிக்காது.
பாய், கறி ஓகேவா?
Okay okay.
போதுமா?
அது என்ன சாப்பாடு? அது என்ன?
இது சிக்கன் கிரேவி.
இங்கே ஊற்றுங்க.
கிரேவிங்கிறது பக்கத்தில் தொட்டு சாப்பிட்றதான்.
போதும் போதும், கிரேவி போதும்.
இப்போ வந்து பிரியாணி செஞ்சு சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சார் சாப்பாடு எப்படி இருக்கு
சொல்கிறாப்பா.
சொல்லுங்கடா. ஒன்றுமே சொல்லாமல் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சொல்லக்கூடாது, தப்பாக போயிடும்.
நல்லா சாப்பாடு.
நல்லா இருக்கா? ஐப்பா சாப்பாடு எப்படி இருக்கு? பெரியம்மா நீ சொல்லு பெரியம்மா, அவனை சொல்ல மாட்டானு பெரியம்மா. சாப்பாடு எப்படி இருக்கு?
பிரியாணி சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா? சரி சாப்பிடுங்க.